India vs Afghanistan. என்ன இது? ரோஹித் டிராவிட் கூட்டணியில் சுயநல திட்டம், கட்டம் கட்டி விளாசிய ரசிகர்கள். இந்தியா ஆப்கானிஸ்தான் அணியில் வரும் T20 தொடரில் இதுவரை இந்தியா 2 போட்டிகளில் ஆடியிருக்கிறது. இந்த 2 போட்டிகளிலும் இந்தியா டாஸ் வென்று பந்து வீச்சு தேர்வு செய்தது. இந்த டாஸ் முடிந்தவுடன் சில ரசிகர்கள் சமூக ஊடகங்களில் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். 2024 T20 உலகக்கோப்பை தொடருக்காக இந்திய அணி தயாராகி வருகிறது. உலகக்கோப்பை தொடருக்கு முன் இந்தியா ஆடும் கடைசி T20 தொடர் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான தற்போது நடந்து வரும் இந்த தொடர்தான். இதன் பின் இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் தொடரும் 2024 IPL தொடரும் நடைபெற உள்ளது. IPL முடிந்தவுடன் T20 உலகக்கோப்பை தொடங்க உள்ளது. உலகக்கோப்பைக்கு முன் இந்திய அணி தன் கடைசி T20 தொடரில் தனது பலவீனங்களை சரி செய்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்பு தீவிர கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் உள்ளது. அதில் ஒரு பலவீனம் தான் முதலில் பேட்டிங் செய்வது. இந்திய T20 அணி சேசிங்கில் பலமான அணியாகவும் முதலில் பேட்டிங் செய்து பின் எதிரணியை கட்டுப்படுத்துவதில் பலவீனமான அணியாகவும் உள்ளது. எனவே ஆப்கானிஸ்தான் தொடரில் டாஸ் வென்று 2 போட்டிகளிலாவது முதலில் பேட்டிங் செய்யும் என ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். அப்படி செய்தால்தான் உலகக்கோப்பை தொடரில் திடீரென அரையிறுதி மற்றும் இறுதியில் பெரிய அணிகளுக்கு எதிரான முதலில் பேட்டிங் செய்ய வேண்டி வந்தால் தடுமாறாமல் முன் அனுபவத்தின் மூலமாக முடிவுகளை எடுக்கலாம். ஆனால் ஆப்கானிஸ்தான் T20 தொடரில் முதல் 2 போட்டிகளிலும் கேப்டன் ரோஹித் சர்மா டாஸ் வென்று பந்து வீச்சை தேர்வு செய்தார். அதற்கு காரணம் சேசிங்கில் எளிதாக வெற்றி பெறலாம் என்பதுதான். முதல் போட்டியில் அது சரியாக இருக்கலாம். ஆனால் இரண்டாவது போட்டியிலும் ஆப்கானிஸ்தான் போன்ற ஒரு வளர்ந்து வரும் அணியை எளிதாக வீழ்த்துவதில் குறியாக இருப்பது சரியா என ரசிகர்கள் விமர்சித்து வருகின்றனர். இரண்டாவது போட்டியிலாவது சவாலை தாமாகவே உருவாக்கி முதலில் பேட்டிங் இருக்க வேண்டும். இது குறித்து சிலர் வைக்கும் குற்றச்சாட்டும் முக்கியமானதாக உள்ளது. அதாவது நீண்ட காலம் கழித்து ரோஹித் சர்மா, விராட் கோலி போன்றோர் அணிக்கு திரும்பியிருக்கிறார்கள். இந்த நிலையில் ஆப்கானிஸ்தான் போன்ற ஒரு அணிக்கு எதிராக இந்தியா ஒரு போட்டியில் தோற்றால் கூட அவர்கள் இருவரையும் அணியை விட்டு நீக்க வேண்டும் என்று அழுத்தம் ஏற்படும். அதை தவிர்க்கவே எளிதாக வெற்றி பெறும் பாதையை கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் தேர்வு செய்து வருகின்றனர் என்பதே அந்த குற்றச்சாட்டு. இந்திய ஆப்கானிஸ்தான் மூன்றாவது T20 போட்டியில் ரோஹித் சர்மா டாஸ் வென்றால் என்ன முடிவு எடுக்கிறார் என்பதை வைத்தே இந்த குற்றச்சாட்டு சரியா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ளலாம்.